அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பிரம்ம முகூர்த்த ரகசியம். பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரம் நினைத்த காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்துல, பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக நமக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும்னு நமது சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. மிகவும் சக்தி வாய்ந்த உன்னதமான இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அறுபத்தி நான்கு முகூர்த்தங்கள்ல முதன்மையான முகூர்த்தமாக சொல்லப்படுறது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான். இது பிரம்ம தேவருக்குரிய நேரமாகவும் அனைத்து தெய்வீக சக்திகளும் ஒன்றிணையும் நேரமாகவும் கருதப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதன் பலன் நிச்சயமா உங்களுக்கு பல மடங்காக கிடைக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரமான காலை நான்கு டு ஆறு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுட்டு வாங்க. பிரம்ம முகூர்த்த ரகசியம்னா என்ன அப்படிங்கிறத அப்பதான் நீங்க உணர முடியும். ஏன்னா நான் மறுபடியும் சொல்றேன், பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக வெற்றியை பெற்று கொடுக்கும். நீங்க வேற ஒன்றும் செய்ய வேண்டாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏத்திட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல போறீங்க, அவ்வளோதான். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பதிவுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், தீபாவளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் செய்ய விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவே மாட்டேங்கி அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறவங்க வருகிற கந்த சஷ்டி அன்று நமது சேனல் சார்பாக சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாகம் நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அந்த யாக வேள்வியில பரிகாரம் செய்துக்கோங்க. அந்த பரிகாரத்தை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்ப நீங்க விளக்கு பொருத்தும் போதும் ஒரு சின்ன சூட்சுமத்தை கடைபிடிக்கணும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக தீபத்தை நெய் விளக்காக ஏற்ற வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது, அந்த தீபத்துக்குள்ள இந்த ரெண்டுல உங்களுக்கு எது சாத்தியமோ, ஒண்ணு துளியளவு தங்கம் சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நாணயம், ஐந்து ரூபாய் நாணயமோ ரெண்டு ரூபாய் நாணயமோ அல்லது ஒரு ரூபாய் நாணயத்தையோ போட்டு தீபம் ஏத்துங்க. நிலைவாசல்லையும் ஏத்தலாம் அல்லது பூஜை அறையிலையும் ஏத்தலாம். அவ்வாறு நீங்க தீபத்தை ஏத்தி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பந்தா சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. இப்ப நான் சொன்ன இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியும் வச்சுருக்கேன். இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த விதிவிலக்குமே கிடையாது. எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்றதுனால காரிய தடைகள் நீங்கும், பணம் சேரும், எதிரி தொல்லை நீங்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆரோக்கிய குறைபாடுகளுமே சரியாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.